Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய அமாவாசை வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சோமவதி அமாவாசை. ஏன்னா இன்றைய அமாவாசை திங்கட்கிழமை அதுவுமா வந்திருக்கு. ஸோ அதனால் இன்றைய அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த அமாவாசையில் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து கடன் தீர்ப்பதற்கு இன்று இரவுக்குள்ளே ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை செய்கிறதுனால கடன் தீருமா அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து உடைக்க போகிறேன். ஆல்ரெடி இந்த வைகாசி அமாவாசையில் எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளுங்கிறதுனால முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். என்ன சமைக்கணும், என்ன சமைக்கக்கூடாது, எந்த ஒரு காய் மெயினாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம் பாருங்கள். இந்த அமாவாசை சாதாரணமான அமாவாசை கிடையாது, விட்டுறாதீங்க. இப்போ இந்த அமாவாசையில் இரவு கடன் தீர்வதுக்குள்ளே ஒரு பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் உடனடியாக நமக்கு கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம லைஃப்பில் வெற்றிங்கிறது கிடைப்பதற்கு இந்த மாதிரி பரிகாரம் வந்து நம்ம செய்யும்போது உதவியாக இருக்கும். நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு கடவுள் வந்து ஏதாவது ஒரு வழி வந்து கொடுப்பாரு. அந்த வழியாக இந்த பரிகாரத்தை நம்பி செய்யுங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இன்று வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை இது ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை. இந்த அமாவாசையை இன்று ஒரு நாள் மட்டும் தவற விடாமல் முழுசாக வந்து உங்களோட லைஃப்க்கு பயன்படுத்திக்கோங்க. இரவில் தான் இந்த பரிகாரம் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ இரவு பரிகாரனாவே அதுக்கு பவர் அதிகமாகவே இருக்கும். சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இன்று வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அமாவாசை திங்கட்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்பு. ஏன்னா சிவபெருமானுக்கு உகந்த நாளுங்க. ஸோ சிவபெருமானுக்கும் பித்ருக்காரர்களுக்கும் உகந்த நாளாக இன்றைய நாள் சொல்லப்படுது. ஸோ சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையோடு இந்த அமாவாசை திதி வந்திருப்பது அதிசக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆகவே இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் எல்லாம் கூடிய விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதனால தான் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால இவ்வளோ தூரம் இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஆக்சுவலி இன்று காலை நீங்கள் அனைவருமே முன்னோர்களுக்கான வழிபாடு ஃபஸ்ட்டு செய்யணும், அப்புறம் குலதெய்வ வழிபாடு செய்யணும். இந்த ரெண்டு பூஜை புனஸ்காரங்களை இந்த அமாவாசை திதியில் செய்துட்டு தான் அடுத்து நீங்கள் பரிகாரம் செய்யணும். இன்று இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்து விடுங்க.
விடியும் பொழுது உங்கள் கஷ்டங்கள் காணாமல் போகும். இந்த பரிகாரம் நிச்சயம் உங்களுக்கு அந்த மாதிரி உதவியாக இருக்கும். சரி, அப்படி என்னடா சொல்ல வர, டக்குன்னு சொல்டா அப்படின்ட்டு கேட்பீங்க. சரி, பரிகாரத்துக்குள்ளே போயிடலாம் வாங்க. இன்று இரவு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் அனைவரும் தூங்க செல்வதற்கு பிறகு, அதாவது உங்கள் வீட்டில் அனைவரும் இருக்கிறாங்களா, அவங்களாம் தூங்க செல்கிறாங்களா, அந்த தூங்க செல்வதற்கு முன்னாடி அவங்கள டக்குன்னு தூங்க சொல்லிடுங்க. ஏன்னா அவங்க தூங்குனதுக்கு பிறகு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சமாக வெல்லம் எடுத்துக்கொள்ளுங்க. அதோடு கொஞ்சம் பொட்டுக்கடலை இருந்தால் அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த இரண்டு பொருளையும் நல்லா கையில் வைத்து கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் ஒரு முறை நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. என்னென்னு வேண்டிங்கன்னா, என்னுடைய குடும்ப கஷ்டம் துன்பம் இன்றோடு என்னை விட்டு விலகிவிட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கையில் இதை ரெண்டையும் வைத்து பிரார்த்தனை வைங்க. வைத்ததுக்கு பின்னாடி அந்த வெல்லத்தையும் பொட்டுக்கடலையும் தூள் செய்து கலந்து கொள்ளுங்க. இந்த இரண்டு பொருளையும் லேசாக ஒரு இடிக்கல்ல போட்டு கூட இடித்து கொள்ளுங்க. இந்த இரண்டு பொருளையும் இந்த மாதிரி பண்ணதுக்கு பின்னாடி நிலைவாசல் படி இருக்குல்ல, அந்த படிக்கு வெளியில் ஓரமாக தூவி விடுங்க. உங்கள் வீட்டின் வெளியில் மண்பாங்கான இடம் இருக்கிறது என்றால், அந்த இடத்துல மரம் செடி கொடிகள் இருக்கிறது என்றால் அந்த இடத்துல கூட இன்று இரவு இந்த இனிப்பு பொருளை தூவி விடுங்க. ரொம்பவே நல்லது. உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்திலேயே இடம் இருக்கிறது என்றாலும் இந்த பொருளை நிலைவாசலுக்கு வெளியில் கொஞ்சமாக தூவி விடுங்க. ஆக்சுவலி இன்று இரவு உணவு தேடி வரக்கூடிய எறும்புகள், சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் இதை வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தை வாழ்த்தி விட்டு செல்லும். அது மட்டும் இல்லாமல் இந்த இனிப்பு பொருட்களை கொண்டு போய் அந்த வாயிலா ஜீவன்கள் தங்களுடைய இருப்பிடத்தில் சேகரித்து வைத்து கொள்ளும். ஸோ இந்த பரிகாரம் உங்களுடைய கர்ம வினைகளை குறைப்பதற்கு உதவி செய்யும். கர்ம வினைகள் குறைந்தால் கட்டாயம் உங்களுடைய கஷ்டம் குறையும். கஷ்டங்கள் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக கடன் சுமையும் தானாக குறைய துவங்கும். மிக மிக எளிமையான பரிகாரம்தான், ஆனால் ரொம்பவே பவர்ஃபுல்லான பரிகாரம். அமாவாசை தினமான இன்று இரவு தூவி விட்ட இந்த வெள்ளைக்கட்டியும் பொட்டுக்கல்லையும் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காணாமல் போயிருந்தால் உங்களுடைய கடன் சுமை விரைவில் காணாமல் போகும் என்பது அர்த்தம். உங்களுடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு இன்னும் நேரம் காலம் வரவில்லை எனக்கூடிய பட்சத்தில் நிலைவாசலை நீங்கள் தூவி விட்டு அந்த பொருட்கள் அப்படியே இருக்கும். அதற்காக நீங்கள் அப்படியே இருந்ததுன்னா கவலைப்பட வேண்டாம். மறுநாள் காலை எழுந்து வாசலை கூட்டும் போது அந்த பொருட்களையும் கூட்டி எடுத்து அப்புறப்படுத்தி விடுங்க. ஆனால் நம்பிக்கை கைவிடக்கூடாது. கோவிலுக்கு சென்று கோவில் மரத்தடியில் சுற்றி இந்த வெல்லம், பொட்டுக்கடலை, அரிசி மாவு இது போல் பொருட்களை தூவி விடுங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைந்து உங்கள் நிலைவாசலில் தூவி விட்ட பொருளை சாப்பிடக்கூடிய எறும்புகள் நிச்சயமாக அங்கு தேடி வரும். இதை வந்து நீங்கள் அமாவாசை இரவு இன்று பரிகாரத்தை செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசையும் கிடைக்கும், கர்ம வினைகளும் குறையும். அதுக்கப்புறம் என்ன, கடவுளும் முன்னோர்களும் உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டி கொடுப்பாங்க. அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க.
நெக்ஸ்ட்டு இப்போ நான் வந்து இன்னொரு ஒரு விஷயத்தையும் வந்து சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு சொந்த வீடு கட்டி குடியேறணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. அப்படி ஆசை இருக்கிறவங்க இன்றைய நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக இந்த ஒரு பரிகாரமும் வந்து பண்ணுங்க. அது என்ன பரிகாரங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொருவருக்குமே ஏதாவது ஒரு லட்சியம் என்று ஒன்று இருக்கும். அந்த லட்சியத்தை அடைவதை நம்மளுடைய குறிக்கோளாக நாம் நினைத்து செயல்பட்டு வருவோம். அந்த வகையில் பலருக்கும் லட்சியமாகவும் கனவாகவும் திகழ்வது தான் சொந்த வீட்டில் குடியேறுவது. சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய யோகம் என்பது அனைவருக்கும் அமைந்து விடாது. பலருக்கு சொந்தமாக ஒரு இடம் கூட இல்லாமல் இருக்கும். இன்னும் சிலருக்கே சொந்தமாக வீடு இருந்தும் அந்த வீட்டில் வாழ்வதற்குரிய யோகம் இல்லாமல் இருக்கும். கையில் பணம் இருந்து இடம் வாங்க முடியாமல் வீடு கட்ட முடியாத சூழ்நிலை கூட இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து வீடு கட்ட ஆரம்பித்த ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு பாதையிலே தடைப்பட்டு நிற்கும். இப்படி பலருக்கும் பலவிதமாக சொந்த வீட்டில் குடியேறுவதில் பிரச்சனைகள் இருக்கும். இந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கி விரைவில் சொந்த வீட்டில் குடியேறுவதற்கு இன்று இந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு சிவபெருமானுக்கு வாங்கி தரக்கூடிய பொருட்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். சொந்த வீட்டில் குடியேற இதை கொடுத்தா போதுமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்கலாம். ஏன்னா இன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசையில் ரிஷபம் என்று சொல்லப்படக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்ததாகவும் இருக்குது. அதனால் இன்றைய நாள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய உங்கள் கனவு நிறைவேறும். சிவபெருமானுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்துவிட்டால் அவர்களுடைய கர்ம வினைகள் என்பது நீங்கும். கர்ம வினைகள் நீங்கிவிட்டால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகும். அந்த வகையில் சொந்த வீட்டில் குடியேறுவதில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்குவதற்கு இன்று சிவபெருமான வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாளாக இன்று கருதப்படுது. இன்று இந்த பொருளை நாம் சிவபெருமானுக்கு வாங்கி தருவதன் மூலம் நூற்றி எட்டு டைம் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்த பலன் நமக்கு உண்டாகும். இன்று நம்ம என்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பால் தாங்க இன்று வந்து வாங்கி தரணும். அதுவும் சாதாரண பால் கிடையாது, பசும்பால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கி தரணும். ஸோ சொந்த வீட்டில் குடியேற கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பசும்பாலை கண்டுபிடிச்சி இன்று மாலைக்குள்ளே சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. ஸோ அப்படி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணுறதன் மூலிமா சிவபெருமானுடைய மனசு குளிர்ந்து உங்களுடைய கஷ்டங்கள் வந்து குறையும். ஆக்சுவலி நம்பிக்கையின் பேரில் இதை வந்து செய்யுங்க. முழு மனதோடு நம்பிக்கையோடு இன்றைய நாள் இதை செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
அவ்வளோதாங்க. இன்றைய அமாவாசையில் இரவுக்குள்ளே வீட்டில் செய்ய வேண்டிய எளிய பரிகாரமும் சிவபெருமானுக்கு நாம் கொடுக்க வேண்டிய அந்த அபிஷேகத்தை பற்றியும் ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த அத்தனை பேரும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ கிடைச்சதுக்கேற்ப இன்றைய நாளை மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களோட லைஃப்பை முன்னேறுவதற்கு இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராவோட வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த பரிகாரங்கள்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை பண்ணி இன்றைய நாள் பயனடையட்டும். இன்றைய நாள் மட்டும் கிடையாது, இனி வரக்கூடிய நாட்கள் பயனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் நிறைய போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.